பிள்ளையானுக்கு ஆப்பு வைத்த நெருங்கிய சகாக்கள், முப்பதற்கு மேற்பட்ட ரகசிய கைதுகள். பிள்ளையானின் அலுவலகத்தில் துப்பாக்கி தோட்டாக்கள் என்பன கண்டுபிடிப்பு. அரசாங்கத்தின் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டு விசாரணைகள் இன்னும் முடிவடையவில்லை. இலங்கைக்கு வருகின்ற ஐநாவின் உயர் அதிகாரி தொடர் அழுத்தத்தில் அனுர அரசாங்கம். ஊடகவியலாளர் ஐயாத்துரை நடேசனின் இருபத்தோராவது ஆண்டு நினைவு தின அஞ்சலி. நிபந்தனைகளின்றி ஆதரவு கோரும் தமிழரசு கட்சி. மலையகத்தில் தொடரும் சீரற்ற காலநிலை, மக்கள் அவதி. தமிழரசு கட்சியின் முதலமைச்சர் வேட்பாளர் முடிவில் மாற்றம் வரலாம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
மட்டக்களப்பில் பிள்ளையானின் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைமை காரியாலயத்தை கொழும்பில் இருந்து வந்த சிஐடி மற்றும் விசேட அதிரடிப்படை நேற்றைய தினம் முற்றுகையிட்டுள்ளனர். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி கொழும்பில் இருந்து மட்டக்களப்பு நோக்கி வாகனத்தில் பயணித்துக் கொண்டிருந்த போது கொழும்பில் வைத்து கடத்தப்பட்டு காணாமல் போனார். இந்த சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தனை கடந்த ஏப்ரல் எட்டாம் தேதி கொழும்பு குற்ற விசாரணை பிரிவினர் மட்டக்களப்பில் உள்ள அவரது காரியாலயத்தில் வைத்து கைது செய்து பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் மூன்று மாதம் தடுப்பு காவலில் வைத்தனர். இந்த சோதனையில் பல்வேறு கோப்புகள் உள்ளடங்கிய பொருட்களை சிஐடி மற்றும் விசேட அதிரடிப்படையினர் மீட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் பிள்ளையானுக்கு நெருங்கிய சகாக்களின் செயற்பாட்டால் இவ்வாறான சுற்றி வளைப்புகள் இடம்பெறுவதாக அரசியல் ஆய்வாளர் கூறியுள்ளார். மேலும் இந்த சுற்றி வளைப்பின் பின்னணியில் முப்பதற்கும் மேற்பட்ட ரகசிய கைதுகள் காணப்படுவதாக அவர் தெரிவித்தார். இதன்படி மட்டக்களப்பு முதலாவது வாவிக்கரை வீதியில் அமைந்துள்ள தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைமை காரியாலயத்தில் கொழும்பில் இருந்து வந்துள்ள விசேட அதிரடிப்படை மற்றும் சிஐடி முற்றுகையிட்டு சோதனை நடத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தனின் மட்டக்களப்பு அலுவலகத்தில் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையின் போது பல கோப்புகள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு வாவிக்கரை வீதியில் உள்ள அவரின் அலுவலகத்தில் நேற்று முற்பகல் முதல் விசேட சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இதன்படி குறித்த சோதனையில் ஒன்பது மில்லிமீட்டர் ரக தோட்டாக்கள், ஆறு கையடக்க தொலைபேசிகள், மூன்று சாரதி அனுமதி பத்திரம், வெளிநாட்டு கடவுச்சீட்டு மற்றும் வேறு ரக துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படுகின்ற சில தோட்டாக்கள் என்பன மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் இரண்டாயிரத்தி ஆறு டிசம்பர் பதினைந்தாம் தேதி கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ள அவர் தொன்னூறு நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இதேவேளை அவருடைய அலுவலகம் தொடர்பாக பல்வேறுபட்ட விசாரணைகளும் அத்துடன் நகர்வுகளும் சோதனை நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பின்னணியில் மட்டக்களப்பில் உள்ள அவரின் அலுவலகத்தில் நேற்றைய தினம் விசேட சோதனை நடவடிக்கைகள் விசேட அதிரடிப்படை மற்றும் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அனுர அரசாங்கத்தின் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ள முன்னூற்று இருபத்தி மூன்று சிவப்பு கொடி கொண்ட கொள்கலன்கள் விடுவிப்பு தொடர்பான விசாரணைகள் இன்னும் முடிவடையவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிதியமைச்சரால் நியமிக்கப்பட்ட குழு இந்த விசாரணைகளை ஆரம்பித்து கிட்டத்தட்ட நான்கு மாதங்களுக்கு பின்னர் இன்னும் அது நிறைவு பெறவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜனவரி மாதத்தில் சுங்க ஆய்வுகள் இல்லாமல் கொழும்பு துறைமுகத்தில் இருந்து குறித்த முன்னூற்றி இருபத்தி மூன்று சிவப்பு கொடி கொண்ட கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் குறித்த விசாரணை குழு தமது அறிக்கையை விரைவில் சமர்ப்பிக்கும் என துறைமுக பிரதி அமைச்சர் ஜனித ருவான் கொடித்துவக்கு தெரிவித்தார். இந்த கொள்கலன் விடுவிப்பின் பின்னணியில் துறைமுக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இருப்பதாக எதிர்க்கட்சி ஒரு பகுதி குற்றம் சாட்டியுள்ளது. எனினும் எதிர்க்கட்சிக்கு பேசுவதற்கு வேறு எதுவும் இல்லை என்பதால் இதுபோன்ற குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பதாக அமைச்சர் கொடித்துவக்கு கூறியுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் உயர் ஆணையாளர் வோல்கர் டக் இந்த மாதம் அல்லது ஜூலை ஆரம்பத்தில் இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். இலங்கையின் வெளியுறவு அமைச்சக தரப்புகள் இந்த தகவலை உறுதிப்படுத்தியுள்ளன. இந்த விஜயத்துக்கான உறுதியான தேதி இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. இதன்படி கடந்த ஒன்பது ஆண்டுகளில் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் ஒருவர் இலங்கைக்கு வருகை தருவது இதுவே முதல் முறையாகும். இறுதியாக இரண்டாயிரத்தி பதினாறு பிப்ரவரி மைத்திரிபால சிறிசேன ஜனாதிபதியாக இருந்தபோது ஜெயித் ராத் அல் ஹசன் ஆணையாளராக இலங்கைக்கு வருகை தந்தார். இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அக்டோபரில் தன்னுடைய கடமைகளை ஏற்றுக்கொண்ட ஆஸ்திரிய நாட்டவரான துருக்கின் இலங்கை பயணம் முக்கியத்துவமிக்கதாக அமைந்துள்ளது. சர்வதேச சமூகத்தால் எழுப்பப்பட்ட மனித உரிமைகள் கவலைகளை எவ்வாறு நிவர்த்தி செய்வது என்று இலங்கை அரசாங்கம் தடுமாறும் நிலையில் அவருடைய பயணம் அமைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. படுகொலை செய்யப்பட்ட மட்டக்களப்பு ஊடகவியலாளர் ஐயாத்துரை நடேசனின் இருபத்தோராவது ஆண்டு நினைவு தின அஞ்சலி நிகழ்வும் மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் முன்னெடுக்கப்பட்டது. இந்நிலையில் படுகொலைக்குரிய நீதி கோரிய கவனஈர்ப்பு போராட்டம் நேற்று மாலை இடம்பெற்றது. இதன்பொழுது மறைந்த ஊடகவியலாளர் நடேசனின் திருவுருவப் படத்துக்கு தீபமேற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த அஞ்சலி நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன், திருகோணமலை மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த நாற்பதற்கும் மேற்பட்ட ஊடகவியலாளர்கள் பங்கு பெற்று இருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழரசு கட்சியானது நிபந்தனைகளின்றி தமக்கு ஆதரவை வழங்குமாறு கூறுவதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் முக்கியஸ்தரான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்தார். நேற்றைய தினம் அவரின் இல்லத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழரசு கட்சிக்கும் இடையில், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழரசு கட்சிக்கும் மற்றும் தமிழ் மக்கள் முன்னணிக்கும் இடையில், தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் தமிழரசு கட்சிக்கும் இடையில் பல்வேறு பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றன. ஆனாலும் உறுதியான விடயங்களவையும் எட்டப்படவில்லை. ஆனால் ஒருங்கிணைந்து செயல்பதற்கு தயாராக இருப்பதாக பல கட்சிகளும் குறிப்பிட்டன. நாங்களும் அவ்வாறு குறிப்பிட்டுள்ளோம். கொள்கை ரீதியாக உடன்பாட்டுக்கு வருவதற்காக அது சார்ந்து கலந்துரையாடல்கள் இடம்பெறுகின்றன. தமிழரசு கட்சியை பொறுத்தவரை அதனுடைய தலைவராக இருக்கின்ற தலைவர் சி வி கே சிவஞானம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி முன்வைத்த கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ள முடியாது. குறைந்தபட்சம் கூட அவர்களுக்கு எந்த ஒரு இடத்தையும் விட்டுக் கொடுக்க முடியாது. எனவே எவ்விதமான நிபந்தனைகளும் இன்றி ஆதரவு தெரிவிக்க வேண்டும். மாற்றீடாக நாங்கள் அவர்களுக்கு எதுவும் செய்ய முடியாது என்ற கருத்தை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத்தவர்களில் ஒருவரான தர்மலிங்கம் சித்தார்த்தனிடம் கூறியுள்ளார். எனவே அவர்களை பொறுத்தவரை எந்தவிதமான கேள்வி நியாயங்கள் இல்லாமல் அவர்கள் கேட்கின்ற ஆதரவுகளை கொடுத்தால் அவர்களுக்கு போதுமானது என்ற கருத்தை தான் அவர்கள் பிரதிபலிக்கிறார்கள். ஆனால் அதே சமயம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்பது கூட்டாக செயற்படுவதற்கு தயாராக இருக்கிறது என்றும் அது தொடர்பான கொள்கை ரீதியான முடிவுகளை எடுக்க வேண்டும் என்றும் கூறியிருக்கிறது. அந்த கொள்கை ரீதியான விடயங்களை நாங்கள் அவர்களோடு பேச இருக்கிறோம். பேச்சுவார்த்தைகள் என்பன இதுவரை முற்றுப்பெறவில்லை. அந்த பேச்சுவார்த்தைகளானது அடுத்த ஒரு நாட்களுக்குள் முடிவுக்குள் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கான நிலவரங்கள் தோன்றும் என நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஒரு தெளிந்த முடிவுகள் இந்த சபைகள் அமைக்கப்படும் என நான் எண்ணுகிறேன் என்று அவர் குறிப்பிட்டார். ஹட்டன் பகுதியில் நேற்றைய தினம் வீசிய பலத்த காற்றினால் ஹட்டன் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட டுவன்புர பழனி, ஹட்டன் குடாகம, ஹட்டன் சித்தார தோட்டம் மற்றும் திக்கோயா பகுதிகளில் உள்ள பல வீடுகளின் கூரைகள் முழுமையாகவும் பகுதிகளவிலும் அள்ளுண்டு சென்றுள்ளதாக மக்கள் தெரிவித்தனர். மேலும் அந்த பகுதிகளில் உயர் மின்னழுத்த மின் கம்பிகள் மற்றும் மின் கம்பங்கள் சரிந்து விழுந்ததாகவும் ஹட்டன் தலைமையக போலீஸ் நிலையத்தின் தலைமை போலீசார் ரஞ்சித் ஜெயசேன தெரிவித்தார். மேற்படி வீடுகளில் வசிப்போர் தற்காலிகமாக தங்களுடைய உறவினர்களின் வீடுகளுக்கு இடம்பெயர்ந்து சென்றுள்ளனர். மேலும் மத்திய மலைநாட்டில் கடுமையான சீரற்ற வானிலை தொடர்ந்து நிலவி வருவதாக அவர் மேலும் தெரிவித்தார். வீசிய பலத்த காற்றின் காரணமாக கட்டன் பகுதி முழுவதும் உயர் மின்னழுத்த மின் கம்பிகள் மற்றும் மின் கம்பங்கள் அறுந்து விழுந்துள்ளதாகவும் மின்தடையை சரி செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் ஹட்டன் மின்சார சபையின் மின்சார கண்காணிப்பாளர் நிமல் சமர்கோன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் முதலமைச்சர் வேட்பாளர் முடிவில் மாற்றம் ஏற்படலாம் என அரசியல் ஆய்வாளர் தி திவாகரன் தெரிவித்தார். தொலைக்காட்சி ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், வருகின்ற மாகாண சபை தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக தாம் வர வேண்டும் என்ற ஆசை சுமந்திரனுக்கு வந்துவிட்டது. இந்நிலையில் சுமந்திரனையா அல்லது சி வி கே சிவஞானத்தையா தெரிவு செய்யப் போகிறார்கள் என்பது தெரியாது. தற்பொழுது குறித்த இருவரில் யாரை தெரிவு செய்ய வேண்டும் என்ற நடவடிக்கைகளில் தமிழரசு கட்சி இறங்கியுள்ளதாகவும் அவர் இதன் பொழுது தெரிவித்திருந்தார்.